ஒரு புத்திசாலி ஒரு முட்டாள் சேர்ந்து வாழ்ந்தா என்ன ஆகும்? சேர்ந்து வாழ்ந்தான்னா கணவன் மனைவி மட்டும் இல்லை, சில பேர் சொல்லும்போது புரியும், ஓஹோ இதுதான் நம்ம அப்பாவா, இதுதான் நம்ம அம்மாவா. முட்டாள்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்வதே புத்திசாலியால் தான். புத்திசாலிகள் இந்த உலகத்தில் கஷ்டப்படுவதே முட்டாளால் தான். புத்திசாலியை டிஸ்டர்ப் செய்து கொண்டு சண்டை பிடித்து கொண்டே இருப்பார்கள், முரண்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஹாப்பி, மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம்ங்க. ஜாதி சண்டை, மதச்சண்டை, இனச்சண்டை, இந்த பிரிவினைகள் இல்லாமல் எப்போ வாழ முடியும்னா, வாழ்க வையகம். நண்பர்களே, முட்டாளா புத்திசாலியான்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவதுங்க, ரெண்டு, ஒரு முட்டாள் ஒரு புத்திசாலி ஒன்றா இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒருத்தர் முட்டாளுங்க. முட்டாள்னா என்ன? தனக்கு எது பிடித்திருக்கிறதோ அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஏன் பிடிக்கலன்னு சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. தனக்கு பிடித்த விஷயம்தான் எல்லோருக்கும் பிடித்திருக்க வேண்டும், தனக்கு நல்லது தான் எல்லோருக்கும் நல்லதாக இருக்க வேண்டும், தான் எது சரி என்று சொல்கிறனோ அதுதான் நல்லதாக இருக்கணும், இல்லைன்னா சண்டை பிடிப்பேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் முட்டாளு. எனக்கு இது பிடிக்கும், உனக்கு அது பிடிக்குமா? சரி சரி, எனக்கு வந்து நல்லதுன்னு நினைக்கிறேன், உனக்கு அது நல்லதா? சரி சரி, எனது கருத்து இது, உனது கருத்து இது, ஓகே. இப்படி முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்டு வாழும் நபர்கள் புத்திசாலிகள். அப்போ ஒரு புத்திசாலி ஒரு முட்டாள் சேர்ந்து வாழ்ந்தா என்ன ஆகும்? சேர்ந்து வாழ்ந்தான்னா கணவன் மனைவி மட்டும் இல்லை, ரெண்டு பேர் அண்ணன் தம்பியா இருக்கலாம், அப்பா பொண்ணா இருக்கலாம், இல்லை பாட்டா இருக்கலாம். புரிஞ்சுக்குங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனிங்க, இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு முட்டாளும் புத்திசாலியும் ஒன்றாக வாழும் பொழுது எப்படி இருக்கும் என்றால், நல்லா கவனிங்க, இந்த முட்டாள் என்ன பண்ணுவாங்க, புத்திசாலி செய்கிற எல்லா விஷயத்திலும் முரண்பட்டு சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, கருத்து சொல்லிட்டே இருப்பாங்க, அன்னீசியாவே இருப்பாங்க. இவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, இவங்களும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. புரிஞ்சுக்குங்க. ஒரு முட்டாள் என்ன பண்ணுவாங்க, புத்திசாலியோட சேர்ந்து வாழும் பொழுது புத்திசாலி சரி எல்லா விஷயத்தையும் நீ அதை பண்ற, நீ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுற, நீ இந்த சாமியாட்ட போற, நீயே இந்த மதத்தில் இருக்கிற, நீயே இப்படி பண்ற, நீயே செருப்பு இங்கே விடுற, நீயே கார் இப்படி ஓட்டுறேன்னு எல்லாத்தையும் முரண்பட்டு அப்படியே டென்ஷன் பண்ணி விட்டுருப்பாங்க. புத்திசாலி என்ன பண்ணுவாங்கன்னா, முட்டாள் என்ன செஞ்சாலும் உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா, நீ சாப்பிடு, எனக்கு டீ பிடிக்கும், நான் சாப்பிட்றேன்ட்டு புத்திசாலி என்ன செய்வார்கள், முட்டாள்களை வாழ வைப்பார்கள். முட்டாள்களை சந்தோஷமாக இருக்கும், முரண்பட மாட்டாங்க. சரி, அப்போ ஒரு முட்டாள் எப்ப தெரியுமா நிம்மதியாக வாழ்வார்? கூட ஒரு புத்திசாலி இருந்தா இவர் ஹாப்பியாக வாழ்வார்.
இவர் என்ன செஞ்சாலும் அந்த புத்திசாலி முரண்பட மாட்டாரா? இந்த முட்டாள் ஜாலியாக வாழ்ந்துட்டு ஹாப்பியாக வாழ்ந்துட்டு அந்த புத்திசாலியை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பார். நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். சில பேர் சொல்லும்போது புரியும், ஓஹோ இதுதான் நம்ம அப்பாவா, இதுதான் நம்ம அம்மாவா. அப்போ தான் இப்போ நான் சொல்லும்போது புரியும், பரவாயில்லையே வீட்டுக்குள்ளேருந்து பார்த்த மாதிரியே இவர் சொல்கிறாரே அப்படின்னு. புரிந்து கொள்ளுங்கள், முட்டாள்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்வதே புத்திசாலியால் தான். புத்திசாலிகள் இந்த உலகத்தில் கஷ்டப்படுவதே முட்டாளால் தான். ஆமாங்க. அப்போ முட்டாள்கள் என்ன செய்கிறாங்கன்னா, புத்திசாலி கொடுக்குற அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் ஜாலியாக வாழ்ந்துட்டு, நல்லா தூங்கிட்டு, நல்லா சாப்பிட்டுட்டு புத்திசாலியை டிஸ்டர்ப் செய்து கொண்டு சண்டை பிடித்து கொண்டே இருப்பார்கள், முரண்பட்டு கொண்டே இருப்பார்கள். இவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, அவங்க நிம்மதியும் விட மாட்டாங்க. புத்திசாலி என்ன செய்வார்கள்? கூட இருக்கும் முட்டாள்களை வாழ வைப்பார்கள், சந்தோஷமாக இருக்க வைப்பார்கள். ஆனால் அது அதோட டிஸ்டர்பன்ஸை வாங்கிட்டு இவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதுதாங்க இந்த உலகம். அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சண்டை சச்சரவுகளுக்கும் மத ரீதியாக, ஜாதி ரீதியாக, இன ரீதியாக, நான் எல்லா சண்டைக்கு என்ன காரணம்னா முட்டாள்களே காரணம். அந்த முட்டாள்களுக்கு புரிய வைக்கணும். இங்கே பாரு, உனக்கு இது சரின்னு படுது, அவருக்கு அதையும் சரின்னு படுது, இருக்கட்டும், நீ இது பாரு, அதை பாரு, சண்டை பிடிக்காதேன்னு சொல்லி தரணுங்க. முடிஞ்சால் புரிய வைக்க ட்ரை பண்ணு. சண்டை பிடிக்காத, கருத்து அதாவது எதிரியாக்காத, அதுக்காக ஒழிச்சு கட்டாத. புரிஞ்சுங்களா? அந்த அந்த இனத்தை ஒழிச்சு கட்டணும், அந்த மதத்தை ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சாவே நீங்கள் முட்டாளுங்க. புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு பேரும் புத்திசாலி ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும்? ஹாப்பி, மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம்ங்க. இன்பமாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் இன்னொரு புத்திசாலியை கூட வைத்துக் கொள்ளுங்கள், நிம்மதியாக வாழ்வீர்கள். ரெண்டு முட்டாள் சேர்ந்தா என்னாகும்? அடிதடி தான், ரத்தம் தான், மூக்கு முகரெல்லாம் பேஞ்சிடும், பல்லெல்லாம் வெளியே வந்துடும், டிவோர்ஸ் தான், கம்பெனி ரெண்டாக பிரிஞ்சிடும், வீடு ரெண்டாக பிரிஞ்சிடும், சொத்தை வித்துடணும். புரிஞ்சுக்கங்க. ரெண்டு முட்டாள், நான் சொல்கிறதான் கரெக்டு. அப்படி ரெண்டு முட்டாள் ஒன்று சேர்ந்தா அந்த இடத்துல செம்ம அடி விழுகுங்க. புரிந்து கொள்ளுங்கள். இரண்டு முட்டாள் ஒன்று சேர்ந்தால் மிகப்பெரிய கலவரம். ஒரு முட்டாளும் புத்திசாலியும் ஒன்று சேர்ந்தால் முட்டாள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு புத்திசாலியை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. புத்திசாலி முட்டாளை நிம்மதியாக வாழ வைத்து கொண்டு இவர்கள் கஷ்டப்படுவார்கள். ரெண்டு புத்திசாலி ஒன்று சேர்ந்தால் அங்கு மகிழ்ச்சி இருக்கிறது. அப்போ நம்ம இந்த வகுப்புடைய நோக்கம் என்னன்னா, உலகில் உள்ள அனைவரையும் புத்திசாலியாக மாற்றுவது. இதை கேட்கும் பொழுது ஒருவேளை உங்களை நீங்கள், நாமளும் முட்டாளாக தான் இருந்திருக்கோம் இத்தனை வருஷமா, நமக்கு பிடிக்குங்கிறக்காக எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணியிருக்கிறோம், நமக்கு நல்லதுங்கிறக்காக எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணியிருக்கோம்னு புரிஞ்சுதுன்னா தயவு செய்து ஈகோ பார்க்காம யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். மனசார, ஓ இத்தனை வருஷமா முட்டாளாக இருந்தோமா, நல்ல வேளை இன்னைக்கு புரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மாறிடுங்க. அவ்வளோதாங்க. நானும் பல வருடமாக பல விஷயங்களில் முட்டாளாக இருந்திருக்கிறேன், இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது புரிகிறதோ அந்த விஷயத்தில் நான் புத்திசாலியாக மாறுகிறேன். புரிஞ்சுக்க. அதுக்காக பெரிய புத்திசாலி அப்படின்னு சொல்ல வரலைங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் முட்டாளாக இருப்போம். அப்புறம் ஞானம் கிடைச்சதுக்கப்புறம் புத்திசாலியாக மாறிடுவோம். ஆமாங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கங்க, ஆன்மீகம் தெரிஞ்சுக்கணும்னா நாம் புத்திசாலியாக இருந்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். முட்டாளாக இருந்தால் தெரியாது. முட்டாளாக இருந்தால் எந்த ஒரு ஆன்மீக வகுப்பு போனாலும் ரெண்டு கருத்து முரண்பட்டோம்னா ஓடி போயிடுவோம். அவ்வளோதான். அங்கே நம்ப மாட்டேங்க, எதுவுமே புரியாது. புரிந்து கொள்ளுங்கள். கருத்துக்கள் முரண்பாடு இருக்கும், அளவில் முரண்பாடு இருக்கும், நேரத்தில் முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்டால், எல்லோரும் புரிஞ்சு எல்லாருமே புத்திசாலியாக மாறிட்டா மட்டும்தான் இந்த உலகத்தில் சண்டைகள் இல்லாமல், ஜாதி சண்டை, மதச்சண்டை, இனச்சண்டை, இந்த பிரிவினைகள் இல்லாமல் எப்போ வாழ முடியும்னா புத்திசாலிகளை அதிகரிக்க வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள். எனவே முட்டாளா புத்திசாலியாங்கிற கான்செப்ட் புரிஞ்சாதான் ஆன்மீகம் புரியும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.